வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் எனக்குள் ஒரு மங்கை. கதைக்குள்ள போலாமா? வாங்க சார், என்ன சார் டீயா காப்பியா என்று வேகமாக டீயை ஆரவித்துக் கொண்டு பிஸியாக இருந்த அந்த டீ கடைக்காரரை பார்த்து ஒரு டீ என்று உள்ளே சென்ற குமார் சுத்தி பார்த்து கொண்டு நின்றான். பிறகு அங்கு தனியாக இருந்த ஒரு சிறிய அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். அங்கே ஒரு டேபிளும் 2 சேர்களும் போடப்பட்டிருந்தன. பரவாயில்ல, இந்த கிராமத்துல டீ கடையில கூட நல்லா வசதியா தான் தனித்தனியா ரூமா போட்டு வச்சிருக்காங்க என்று அங்கிருந்த ஒரு சேரில் அமர்ந்தவன், வந்து 10 நிமிஷத்துக்கு மேலாகியும் இன்னும் டீ வரல பார் என்று எழுந்து வெளியே சென்றான். அங்கு பரபரப்பாக டீ ஆரவித்துக் கொண்டிருந்த அந்த டீ கடைக்காரரை பார்த்து, என்னப்பா டீயை கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுது என்று குமார் கூறியதும் அவனை திரும்பி பார்த்த அந்த டீ கடைக்காரர், அடடா சார், சாரி சார், நான் மறந்துட்டேன். எங்க காலையில வியாபாரம் கொஞ்சம் பிஸியா இருக்கும். இன்னைக்குன்னு பார்த்தா அந்த பையன் பாபு இன்னும் வரல, அதுதான் சார், தப்பா எடுத்துக்காத, இந்தா டீய கையோட எடுத்துட்டு போயிடு என்று டீ கிளாஸை அவனிடம் கொடுத்தான் அந்த டீ கடை முதலாளி. டீயை வாங்கி கொண்டு உள்ளே செல்ல திரும்பியவனை அங்கே பெஞ்சில் அமர்ந்த சிலர் பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களில் ஒரு மனிதன் டீயை ஒரு வாய் குடித்து கொண்டே, என்ன சாரே எங்க போற, உள்ள அந்த ரூம்ல போய் உக்கார போறியா என்றான் சந்தேகமாக குமாரை பார்த்து கொண்டு. ஆமா, அதுக்கு என்ன இப்ப என்று குமார் கூறியதும் அனைவரும் டீயை குடிப்பதை கூட நிறுத்திவிட்டு அவனை ஆவலாக பார்த்தனர். என்ன சொல்ற சார், நீ ஊருக்கு புதுசா? ஆமா, என்ன இப்ப அதுக்கு? அதுதான் உனக்கு விஷயம் தெரியல. அவர்களை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டு நின்றான் குமார். அவனை டக்கென திரும்பி பார்த்த அந்த டீ கடைக்காரர் அங்கு பெஞ்சில் அமர்ந்திருந்தவர்களை பார்த்து, உஷ் சுமாருங்கயா என்று ஜாடையில் கூறிக்கொண்டிருக்க, என்ன நீங்க சொல்லுங்க என்றான் குமார் அந்த மனிதனை பார்த்து. காலி டீ கிளாஸை எடுத்து அந்த பாய்லர் இருந்த மேடையின் மீது வைத்த அந்த மனிதன், ஒண்ணுமில்ல சார், அந்த ரூம்ல ஒரு ஆவி இருக்கு என்றான் அதிர்ச்சி நிறைந்த குரலில். அதை கேட்ட குமார் குபீல் என சிரிக்க அவனை ஆச்சரியமாக பார்த்தனர் அனைவரும். சார், உங்களுக்கு விஷயம் தெரியாது. நான் கூட நீங்க சொன்னதை பார்த்ததும் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன். இங்க டீ மட்டும்தான் சாப்பிடலான்னு வந்தேன், ஆனா இப்ப டிஃபனே சாப்பிட்டு போகலான்னு இருக்கேன். டீ கடைக்காரரே, இங்க இட்லி இருக்கா என்றான் அவனை பார்த்து சிரித்து கொண்டு. ஆ இருக்கு சார், நீ போய் உள்ள உக்காரு, நான் எடுத்தாரேன் என்று கடகடவென ஒரு தட்டை எடுத்து அதில் 2 இட்லியும் ஒரு மசால் வடையும் சாம்பாரும் சட்னியும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான்.
உள்ளே சென்று அந்த அறையில் அமர்ந்த குமார், இந்த காலத்துல ஆவி பிசாசுன்னு சரியான ஆளுங்க, எவனாவது நல்லா வளரக்கூடாது, அவன் பொழப்ப கெடுக்க இப்படி ஏதாவது பொருளைய கலப்பி விட்டுட்டே இருப்பாங்க என்று நினைத்து கொண்டு இருக்கும் போதே சார் என்று கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் அந்த டீ கடைக்காரன். அவன் கையில் எடுத்து வந்த டிஃபன் பிளேட்டுகளை டேபிள் மேல் வைத்துவிட்டு, சார் சாப்பிடுங்க சார், அந்த பயலுங்களுக்கு வேற வேலை இல்ல, இப்படிதான் ஏதேதோ சொல்லி பொருளைய கலப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. இதனால என் டிஃபன் வியாபாரமே முன்ன போல இல்ல சாரே. டீ கடை மட்டும்தான் ஓடுது, அது கூட வெளியில இருக்கிறதால எல்லாரும் அங்கேயே சாப்பிட்டு போயிடுவாங்க. அது கூட இங்க சுத்து வட்டாரத்துல வேற கடை இல்லாததால ஏதோ தைரியமா உங்களை போல ஆளுங்க தான் இங்க வந்து டிஃபனா சாப்பிடுறாங்க. அதனாலதான் ரொம்ப ஐட்டம் போடுறது இல்ல சாரே. நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். இன்னைக்குன்னு பார்த்து அந்த பாபு பையன் இன்னும் வரல, அவன் வரட்டும், ஒரு புடி புடிச்சாதான் சரியாவான் என்று புலம்பிக் கொண்டே வெளியே சென்று தண்ணீர் எடுத்து வந்து வைத்து விட்டு சென்றான் அந்த டீ கடை முதலாளி. அந்த பூ போன்ற இட்லியை எடுத்து சட்னியில் தொட்டு வாயில் வைத்தவன், ஆஹா என்ன டேஸ்ட், அதுதான் இந்த ஆளு வியாபாரத்தை கெடுக்க இப்படி பண்றாங்க என்று சாப்பிட்டு கொண்டிருந்த குமார் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பினான். ஒரு அழகான இளம்பெண் உள்ளே வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்த குமார் அசந்து நின்றான். அப்பா என்ன அழகு, கொடியிட என்ன சொல்லுவாங்களே, அதெல்லாம் ஏதோ சும்மா கதைக்காக சொல்றாங்கன்னு இல்ல நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன். என்ன கலரு, என்ன அழகு, அவ போட்டுக்கிட்டு இருக்கிற கொண்ட கூட எப்படி கிரீடம் வச்ச மாதிரி இருக்கு. இந்த கிராமத்துல இப்படி ஒரு பொண்ணா, நல்லா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கா. அதுதான் இந்த வதந்தியெல்லாம் நம்பாம தைரியமா வந்து உள்ள உக்காடுறா. அவள் கையில் ஒரு பேக் இருந்தது. அவள் அமர்ந்ததும் அந்த பேக்கில் இருந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்து வைத்து கடகடவென சாப்பிட ஆரம்பித்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த குமாருக்கு விக்கியது. அவனை நிமிர்ந்து பார்த்த அந்த பெண், என்ன மிஸ்டர் தண்ணி குடிங்க என்று கூறினாள். ஆஹா கொரலா இது, புல்லாங்குழல் ஐஸ்கிரீம் ஊத்தி வாசிச்சா மாதிரி இல்ல இருக்கு என்று அவளையே பார்த்து கொண்டு அங்கிருந்த தண்ணீரை எடுத்து குடித்தான். ஆமா என்ன அப்படி பாக்குறீங்க என்றாள் அந்த பெண் அவனை அதிசயமாக பார்த்து கொண்டு. அவள் உதட்டில் லேசான புன்னகை. ஒண்ணும் இல்ல, இந்த ஊர்ல எல்லாரும் இந்த டீ கடையில இந்த ரூம்ல ஏதோ ஆவி இருக்கு அது இதுன்னு சொல்றாங்க, என்னையே பயம் காட்டினாங்க. ஆனா நீங்க ஒரு பொம்பளை தைரியமா வந்து சாப்பிடுறீங்க. என்ன பொம்பளையான்னா என்ன, ஏன் எங்களுக்கு தைரியம் இருக்க கூடாதா? இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல, பொதுவா பொண்ணுங்க ரொம்ப மென்மையானவங்க. இப்படிதான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் எல்லா அமக்குளமும் நடக்குது என்று அவள் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். மேடம், நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் அப்படிப்பட்டவன் இல்ல.
தெரியும் சார், எனக்கு ஆம்பளைங்களை பத்தி நல்லாவே தெரியும். நான் எவ்வளவோ பார்த்து பட்டுட்டேன். ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியல, நல்ல மாதிரி தான் தெரியுது என்று அவள் எடுத்து வந்த வாட்டர் பாட்டிலை திறந்து தண்ணீரை குடித்தாள். வெண்ணிற சங்கு போன்ற அவள் கழுத்தில் அந்த தண்ணீர் இறங்குவதை பார்த்த குமார் மெய் சிலிர்த்தான். அவனை அந்த பெண் நிமிர்ந்து பார்த்ததும் தலையை டக்கென குனிந்து கொண்டான். ஆமா, நீங்க இந்த ஊருக்கு புதுசா? ஆமா மேடம், நான் பொள்ளாச்சி. இங்க தாசில்தார் ஆபீஸ்ல என் ஃப்ரெண்டு பார்க்க வந்தேன். ஓ அப்படியா? ஆமா மேடம். நீங்க ஒர்க் பண்றீங்களா? ஆமா, கொஞ்ச தூரத்துல தான் நான் வேலை பார்க்குற ஃபேக்டரி. அங்க போக பஸ்லாம் இல்ல, நடந்துதான் போகணும். நான் போறதுக்குள்ள டைம் ஆகிடும். அங்க போனா வேலை சரியா இருக்கும். அதுதான் வழியில இந்த டீ கடையில சாப்பிட்டு போயிடுவேன். அந்த கடைக்காரரு என்னை சாப்பிட்டுக்க பர்மிஷன் கொடுத்துருக்காரு. ஆமா, எதுக்கு இந்த ரூம்ல ஆவி இருக்கு அது இதுன்னு சொல்றாங்க என்றான் சந்தேகமாக. அவங்களுக்கு வேற வேலை என்ன இருக்கு, ஏதாவது சொல்லுவானுங்க. எவன் பொழப்பையாவது கெடுக்க மொத ஆளா நிப்பானுங்க. அதுவே அவனுக்கு பொழைப்புக்கு வழி காட்ட சொல்லுங்க, இருக்கிற இடம் தெரியாது என்று சிரித்தாள். சரியா சொன்னீங்க என்றான் குமார் சிரித்து கொண்டு. இதோ பாருங்க மிஸ்டர், உங்க பேர் என்ன? குமார். குமார். ஆக்சுவலா இங்க ஒரு மர்மம் இருக்கிறது உண்மைதான். ஆனா இது வரைக்கும் பெருசா அதனால எந்த பிரச்சனையும் இல்ல என்றாள் சாதாரணமாக அந்த பெண். குமார் முகத்தில் லேசாக திகில் ஊட்டி கொண்டது. என்ன மேடம் சொல்றீங்க? என் பேரு ரேகா, நீங்க அப்படியே கூப்பிடுங்க. ஓகே ரேகா. ஆமா, இங்க ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்களே அது? குமார், இங்க ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல படூர்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க ராமசாமி வள்ளியம்மன்னு ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அந்த ஆளு மரம் ஏறி தேங்காய் பறிக்கிறவரு. அவங்களுக்கு சசின்னு ஒரு பொண்ணு, பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. அந்த ராமசாமி சரியான குடிக்காரன். வர்ற வருமானத்தை வரும்போதே குடிச்சிட்டு வந்துடுவான். வந்து வீட்டுல பொண்டாட்டி இழுத்து போட்டு அடிக்கிறது தான் வேலை. பாவம் அந்த வள்ளியும் எப்படியோ அந்த ஆளுகிட்ட அடியும் உதையும் வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணை பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருந்தா. அந்த பொண்ணும் நல்லா படிச்சா. நீங்க வரும்போது பார்த்திருப்பீங்களே, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல். ஆமா, அங்கதான் அவ 10வது படிச்சிட்டு இருந்தா. நடந்துதான் வருவா. அப்படி அவ ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போன போது அவங்க அம்மா பெட்டியோட ரெடியா இருந்தாங்க. அம்மா, என்னம்மா, எதுக்கு பெட்டியோட வெளியில உக்காந்துருக்கிற என்று சசி கேட்டதை காதில் வாங்காத வள்ளி கதவை பூட்டி விட்டு கடகடவென பெட்டி எடுத்துக்கொண்டு சசி ஒரு கையில் பிடித்து இழுத்து கொண்டு பஸ் ஸ்டாண்ட் சென்றாள். அங்கு தயாராக இருந்த பஸ்ஸில் ஏறியதும் தன்றாம்பட்டுக்கு 2 டிக்கெட் வாங்கி சீட்டில் அமர்ந்தவள் தன் அருகே சசி இழுத்து அமர வைத்தாள். அம்மா, என்னம்மா தன்றாம்பட்டுக்கு எதுக்கு போறோம்? மாமா வீட்டுக்கா? ஆமா. எதுக்குமா?
அவளை வெறிக்க பார்த்த வள்ளி, அடியே இதோ பாரு, இனிமேலும் நீ அங்கதான் இருக்கணும். அம்மா எதுக்குமா, நான் படிக்கணும். படி, அங்கிருந்து படி. அம்மா இதோ பாரு செல்லம், நான் எது பண்ணாலும் உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன், அது உனக்கு தெரியும் இல்ல? நான் சொன்னா கேளு, இங்க இந்த ஆளு உன்னை நிம்மதியா விட மாட்டான். நீ நல்லா படிக்கணும், பட்டணத்து பொண்ணுங்க மாதிரி வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு உன் சொந்த கால்ல நிக்கணும். அதெல்லாம் நடக்கணும்னா நீ இங்க இருக்க கூடாது. ஆனா அம்மா இங்க அப்பா கிட்ட உன்னை தனியா விட்டுட்டு. அத பத்தி கவலைப்படாத செல்லம், நான் பாத்துக்கிறேன். மாசம் ஒரு வாட்டி நான் வந்து உன்னை பாக்குறேன். அத்தை மாமா கிட்ட பார்த்து சூதகமா நடந்துக்கோ. நமக்கு படிப்பு தான் முக்கியம், தெரியும் இல்ல? பிச்சை எடுத்தாவது படிச்சு விடணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா நான் உன்னை அப்படி விட மாட்டேன். நான் உழைச்சி ஓடா தெஞ்சாலும் உன்னை படிக்க வச்சு விடுவேன் என்றாள் கண்களை துடைத்து கொண்டு. படிப்பு மேல இருந்த ஆர்வத்தால அன்னைக்கு அவங்க அம்மா சொன்னதுக்கு அந்த பொண்ணு அவங்க மாமா வீட்டுல தங்கி படிக்க ஒத்துக்கிட்டா. அவங்க மாமா தனசேகர் முதல்ல பாத்துக்க முடியாது, நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம், இதுல இவளை எப்படி பாக்குறதுன்னு சொன்னாரு. அப்ப அவங்க அம்மா ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்டு அவ அத்தை மாமா ரெண்டு பேருமே மனசு கொஞ்சம் மாறிட்டாங்க. அப்படி என்ன சொன்னாங்க என்று குமார் கேட்டதும் ரேகா அவனை பார்த்து சலிப்பாக சிரித்தாள். டேய் தனசேகரா, நான் ஏன் இவளை இங்க கொண்டாந்து தள்ளுறேன்னு தெரியுமா? அவன் அப்ப கிட்ட இருந்து காப்பாத்துதான் என்றாள் வள்ளி தன் முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டு. என்னக்கா சொல்ற என்று தனசேகரன் அதிர்ச்சியாக கேட்டதும், ஆ சசி, நீ உள்ள போய் குட்டி பையன் ஆகாஷ கூட்டிட்டு போய் விளையாடு என்று தன் மகளை உள்ளே அனுப்பிய வள்ளி திரும்பி தன் தம்பியையும் அவன் மனைவியையும் பார்த்தாள். சேகரு, என் புருஷன் வர வர ரொம்ப மோசமாயிட்டான். அவன் குடிச்சு புட்டா பொண்டாட்டி புள்ளைக்கும் அவனுக்கு வித்தியாசம் தெரியல. நான் எத்தனை நாள் தான் தூங்காம கொள்ளாம கண்ணை முழிச்சு அந்த குடிகாரங்கிட்ட இருந்து என் பொண்ணை காப்பாத்த முடியும்? அது மட்டும் இல்ல, என் புருஷனுக்கு குடிக்க துட்டு வேணுன்றதுக்காக இவ்வளவு வித்துட ஏற்பாடு பண்ணிட்டு கிடக்கான். எனக்கு தெரியாம யார் யார்கிட்டயோ போன்ல வேலை பேசிட்டு இருந்தான். நான் அதை கேட்டுட்டேன். இதுக்கு மேல இவளை அங்க வச்சிட்டு இருந்தா என் பொண்ணை வித்து ஒரு வழி பண்ணிடுவான் அந்த படுபாவி. அதுக்குதான் நான் அவளை இங்க கூட்டியாந்தேன். நீ ஒன்னும் கவலைப்படாத சேகரு, நான் கூலி வேலைக்கு போய் சம்பாதிச்சு என் பொண்ணு படிப்புக்கு பணத்தை அனுப்புறேன். நீ அவளை நல்லா படிக்க வச்சா அது போதும். அம்மாடி கோமதி, அவ நல்லா வேலை செய்வாமா, உனக்கு ஒத்தாசையா இருப்பா. உன் பொண்ணாட்டம் அவளை பாத்துக்கோடா கண்ணு, காலத்துக்கும் உனக்கு நன்றி கடன் பட்டிருப்பேன் என்று கையெடுத்து வணங்கினாள் வள்ளி. அண்ணி, என்ன அண்ணி, அவ யாரு? நம்ம வீட்டு குழந்தை, நான் அவளை பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க என்றாள் கோமதி.
அக்கா, உன் வீட்டுக்காரர் இங்க வந்து அமக்கலம் பண்ணா? சேகரு, நீ கவலைப்படாத, அந்த ஆளை நான் இந்த பக்கம் வராம பாத்துக்கிறேன் என்றாள் வள்ளி தீர்க்கமாக. நாட்கள் உருண்டோடியது. தன் மகளை இங்கே விட்டு சென்ற வள்ளி தன் மகள் எங்கோ ஓடிவிட்டாள் என ஒப்பாரி வைத்து ஊரை நம்ப வைத்ததும் இல்லாமல் தன் குடிகார கணவனையும் நம்ப வைத்து விட்டாள். சசியை அங்கிருந்த பள்ளியில் சேர்த்தான் சேகர். அவளும் நன்கு படித்து வந்தாள். காலையில் கோமதிக்கு வீட்டு வேலைகளுக்கு உதவியாக இருந்தாள். மாலை பள்ளியில் இருந்து வந்ததும் கோமதியும் சேகரும் பணியில் இருந்து வருவதற்குள் அவர்களது 6 வயது மகன் ஆகாஷை பார்த்து கொள்வதும் அவனுக்கு படிப்பு சொல்லி தருவதும் சாப்பாடு ஊட்டுவதும் என இருப்பதால் கோமதிக்கு அவள் மீது பிரியம் அதிகமாகியது. அவளுக்கு துணிமணிகள் வாங்கி தருவதும் தனது மகனுக்கு வாங்கி வருவது போல் தின்பண்டங்கள் வாங்கி வருவதும் என அன்பாக இருந்தாள். இப்படி அவங்க பொழப்பு நிம்மதியா போயிட்டு இருந்தது. வள்ளியும் தன் பொண்ண பத்திரமான இடத்துல விட்டுட்டோன்னு நிம்மதியா இருந்தா. அவன் புருஷனும் பொண்ணு ஓடிட்டான்னு முதல்ல கோவப்பட்டாலும் அப்புறம் அவன் எப்பவும் போல குடிச்சிட்டு சுத்த ஆரம்பிச்சான். சசியும் +2 முடிச்சிட்டா. காலேஜ்ல சேர்ந்து BSc second year படிச்சுட்டு இருந்தா. ஏற்கனவே அழகா இருந்தவ வயசு காரணமா பேரழகி ஆகிட்டா. அவளுக்கு தன்னை எல்லாரும் அழகு அழகுன்னு சொல்லவே உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷம் வர ஆரம்பிச்சிடுச்சு. தன்னை மேற்கொண்டு இன்னும் அழகுபடுத்திக்கிட்டா. அவளுக்கு லிப்ஸ்டிக்னா ரொம்ப பிடிக்கும். தன் பேக்ல எப்ப பாரு ஒரு சின்ன லிப்ஸ்டிக் வச்சுட்டே இருப்பா. அவ நல்லா படிச்சுட்டு வந்ததால வள்ளிக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது. இனிமே நமக்கு நல்ல காலம் பிறந்துடுன்னு அவ சந்தோஷப்பட்டு இருந்தா. அப்பதான் அவளுக்கு ஒரு பேரிடி காத்துட்டு இருந்தது. என்ன என்று ஆவலாக அவளை பார்த்தான் குமார். அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த வள்ளி திண்ணையில சசி பெட்டியோட உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பதறிட்டா. என்ன கண்ணு, காலேஜ் லீவா? ஆமா, எதுக்கு இங்க வந்த? நான் தான் உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. அம்மா, நான் லீவுல வரல, மொத்தமா வந்துட்டேன். என்னடி சொல்ற என்று பதறினாள் வள்ளி. அம்மா என்று கதறிய தனது மகளை பார்த்து பதறிய வள்ளி, என்னடா கண்ணு, ஏன் அழற? சரி உள்ள வா என்று அவசரமாக கதவை திறந்து அவளை உள்ளே அழைத்து சென்று கதவை தாழ் போட்டாள். என்னடா, என்ன ஆச்சு என்று அவளை பிடித்து உழுக்க, அம்மா, மாமா, மாமா. என்ன மாமாக்கு என்ன? அம்மா, மாமா இன்னைக்கு என்ன பண்ணாரு தெரியுமா? என்னடி பண்ணா? நான் இன்னைக்கு காலையில அத்தை வேலைக்கு போனதும் சாப்பிட்டு காலேஜுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். எப்பவும் அத்தை கூடவே வேலைக்கு போற மாமா இன்னைக்கு தலைவலின்னு லேட்டா போறேன்னு படுத்துட்டு இருந்தாரு. நானும் ஆகாஷ் அவங்க ஸ்கூல் பஸ்ல ஏத்தி விட்டுட்டு உள்ள வந்தேன்.
மாமா நான் கிளம்புறேன் மாமா என்று பேகை எடுக்க உள்ளே வந்த சசியை கட்டிலில் இருந்த சேகர் பார்த்தான். கண்ணு, மாமாக்கு ஒரே தலைவலியா இருக்கு, கொஞ்சம் தைலம் எடுத்து கொடுத்துட்டு போமா என்றான் சேகர் முனறிக்கொண்டு. சரி மாமா என்று தைலத்தை அவளை எடுப்பதற்குள் கடகடவென வாசக்கதவை தாழ் போட்டு ஓடி வரும் மாமனை அதிர்ச்சியாக பார்த்த சசி, மாமா எதுக்கு மாமா கதவை சாத்துற என்று வெளியே செல்ல ஓடினாள். ஏய் எங்க போற? என்ன மீறி எங்கேயும் போக முடியாது. இதோ பாரு, நான் யாரோவா சொல்லு? மாமா தானே. மாமாக்கு சசினா ரொம்ப ஆசடி செல்லம். இதோ பாரு, நான் உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தர்றேன் பாருனா. சுடிதார் வேணுமா? பணம் வேணுமா? மேக்கப் சாமா வேணுமா? எதுவா இருந்தாலும் கேளு என்று அவள் கைகளை பிடித்து இழுக்க முயன்றான். ஆனால் அவள் அவனை தள்ளிவிட்டு ஓடினாள். அவளை இழுத்து அணைக்க முயன்ற சேகர், இதோ பாரு, நீங்க இருந்து போக முடியாது. உன் குடிகாரன் அப்ப உன்னை பணத்துக்காக வித்துட பாக்குறான். அவன் எங்க விப்பான் தெரியுமா? பாம்பேல அந்த மாதிரி இடத்துல. ஒரு நாளைக்கு எத்தனை ஆளுங்க உன்னை என்னென்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. இங்க நான் ஒருத்த மட்டும்தான், என்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்று அவளை கட்டி அணைக்க வந்தவனை எட்டி உதைத்து தள்ளி கதவை திறந்து வெளியே ஓடியவள் அங்கு வந்து கொண்டிருந்த கோமதியின் மீது மோதினாள். ஏய் சசி, என்னடா இது, ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு கிடக்கு, எதுக்கு இப்படி ஓடி வர்ற என்று அவளை தன் முந்தானையால் போர்த்தி கொண்டு உள்ளே அழைத்து சென்றவள் தனது கணவன் உள்ளிருந்து அலங்கோலமாக ஓடி வருவதை பார்த்து அதிர்ந்து நின்றாள். அங்கு என்ன நடந்து இருக்கும் என்று தெரிந்து கொண்ட கோமதி கடகடவென அவளை உள்ளே அழைத்து சென்று வேறு துணிகளை மாற்றச் சொல்லி அவள் பொருட்களை பெட்டியில் அடுக்கி அவளை அழைத்து கொண்டு பஸ் ஸ்டாண்ட் சென்றாள். சசி, இந்தா பணம், இதை வச்சுக்க, நீ உங்க அம்மா கிட்டேயே போயிடு. நான் இன்னைக்கு ஃபேக்டரி மேனேஜர் இறந்துட்டாரு லீவுன்னு எதர்ச்சியா வீட்டுக்கு வந்ததால உன்னை காப்பாத்த முடிஞ்சுது. ஆனா தினமும் உன்னை அந்த மிருகத்துக்கிட்ட இருந்து பாதுகாக்க முடியாது. அவனை நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புன்னு என்ன அனுப்பிட்டாருமா என்று கதறினாள். அவளை தோளில் தாங்கிக் கொண்டு அதிர்ந்து நின்ற வள்ளி தடதடவென கதவு தட்டும் சத்தம் கேட்டு திகிலானாள். சசி, உன் அப்பா தான் வந்துட்டான். உன்னை பார்த்தா அவ்வளவுதான், எந்த குடிகாரனுக்காவது விலை பேசிடுவான். இங்க வா, நான் சொல்ற வரைக்கும் நம்ம பார்வதி வீட்டுல போய் தங்கிக்க, வெளியில வராத. நம்ம நைட்டு இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாம் என்று அவளை அழைத்து கொண்டு பின் கதவை திறந்து விட்டு அவளை அனுப்பிவிட்டு கதவை சாத்தினாள். சசி திரும்பி பார்த்து கொண்டே ஓடினாள். கதவை திறந்த வள்ளியை பிடித்து தள்ளி கொண்டு உள்ளே வந்த அவள் கணவன், ஏய் என்னடி ஆத்தாள மகளும் என் கண்ணுல மண்ண தூவலான்னு பாக்குறீங்களா? அந்த ஓடுக்காளி ஊரை விட்டு ஓடிட்டான்னு என்கிட்ட இத்தனை வருஷம் பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டா இருந்த, நான் எல்லாம் கேட்டுட்டேன், உன்னை என்ன பண்றேன் பாரு என்று தள்ளாடினான். அன்னைக்கு நைட்டு அவங்க ஊரை விட்டு போயிட்டாங்களா என்றான் குமார் ஆவலாக.
அவங்க அம்மாக்காக காத்துட்டு இருந்த சசி உயிரை கையில வச்சுட்டு வாசல்லையே பாத்துட்டு இருந்தா. பார்வதி அக்கா அவளுக்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவன் அப்பன் 4 தடியன்களோட ஃபுல்லா குடிச்சிட்டு அவளை இழுத்துக்கிட்டு போனான். அப்பா விடுப்பா, என்ன விடு. ஏய் என்னடி, உங்க அம்மா கூட ஓட போறியா? உங்க அம்மா வரமாட்டா என்றான் அந்த குடிகாரன். அப்பா என்ன சொல்ற? ஆமாண்டி, அவ ஒரேடியா போயிட்டா. சரியான சோப்பலாங்கி, கல்ல எடுத்து தலையில போட்டேன் பொட்டுன்னு போயிட்டா என்றான் தள்ளாடி கொண்டு. அம்மா என்று அலறிய சசி கதறி துடித்தாள். ஏய் போதும், இந்த பாரு, இந்த ஆளுங்க கிட்ட உன்னை 2 லட்சத்துக்கு வித்துட்டேன். இத பாத்தியா எம்புட்டு பணம், இவ்வளவு பணத்தை நான் பார்த்ததே இல்ல, பாரு கை நிறைய பணம் என்று தனது பாக்கெட்டில் இருந்த பணத்தை எடுத்து காண்பித்தான். ச்சே, நீயும் ஒரு அப்பனா, பெத்த பொண்ணை இப்படி விக்கிறியே. ஏய் வாய மூடு, டேய் இவளை தூக்கிட்டு போங்கடா என்றான் ராமசாமி. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு ஓடினா சசி. அவளை துரத்திக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள ஓடினாங்க அந்த ராமசாமியும் அந்த ஆளுங்களும். அதுக்கப்புறம் அவளும் வரல, அந்த ஆளுங்களும் வரல. என்னாச்சு என்றான் குமார் திகிலுடன். ஏண்டா பாபு, உள்ள அந்த சாருக்கு என்ன வேணும்னு கேளுடா என்று டீ கடைக்காரர் கேட்க, சரி எனக்கு டைம் ஆகுது, நான் பேசிட்டே இருந்துட்டேன், நான் வரேன் என்று பேக் எடுத்துக்கொண்டு அவசரமாக சென்றாள் அந்த பெண். ரேகா அப்புறம் என்னாச்சு சொல்லிட்டு போங்க என்றான் குமார் அவளை பார்த்து கொண்டு. அவனை பார்த்து சிரித்து விட்டு சென்று விட்டாள். என்ன இந்த பொண்ணு இப்படி சஸ்பென்ஸ்ல விட்டுட்டு போயிட்டா, என்ன ஆகி இருக்கும் என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போது, என்ன சார் சாப்பிட்டுட்டீங்களா? என்ன வேற ஏதாவது வேணுமா? நீ யாருப்பா? நான் பாபு, இந்த கடையில வேலை பாக்குறேன். நான் அப்பவே வந்தேன், நீங்க போன்ல பேசிட்டு இருந்தீங்க போல இருக்கு, பேச்சு சத்தம் கேட்டது, அதுதான் உள்ள தொந்தரவு பண்ண வேண்டான்னு போயிட்டேன். என்ன சார் வேணும் என்றான் அந்த பாபு. போன்ல பேசல, அந்த பொண்ணு கிட்டதான் பேசிட்டு இருந்தேன். எந்த பொண்ணு? அதுதான் இப்ப போறாளே ரேகா. என்னது ரேகா அக்கா கிட்டியா என்று வெளியே ஓடினான் பாபு. என்ன என்று ஆவலாக வெளியே ஓடினான் குமார். அங்கு முதலாளியிடம் ஏதோ தட்டு தடுமாறிக்கொண்டு பேசிக் கொண்டிருந்த பாபுவை பார்த்து, என்ன பாபு என்னாச்சு, ஏன் ஓடி வந்துட்ட என்றான் குமார். அண்ணா இங்க எந்த பொண்ணும் வரல, நீங்க பார்த்தது அந்த ரேகா, அவங்கதான் ஆவி. ஏய் என்ன ஒளர்ற? ஆமா சார், அந்த அக்கா தினமும் ஸ்கூலுக்கு போகும்போது இங்கதான் அவங்க அம்மா கட்டி கொடுக்குற டிஃபன் எடுத்துட்டு வந்து சாப்பிடுவாங்க என்றான் அழுது கொண்டு. ஆமா சார், அந்த பொண்ணு பாவம், அவங்க அப்பனுக்கு பயந்து பயந்து அவன் எழுந்துக்கிறதுக்குள்ள அவங்க அம்மா கட்டி கொடுக்கிற சாப்பாடு எடுத்துட்டு வந்து இங்கதான் சாப்பிடுவா. நான் தான் அதை உள்ள உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்பேன். அதுக்கு நானா ரொம்ப மரியாதை, நல்ல பொண்ணு. அப்ப சசின்றது?
அது பேரு சசிரேகா சார், நாங்கெல்லாம் சசின்னு தான் கூப்பிடுவோம். குமாரின் மனதில் பதட்டம். அவன் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. அப்ப அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? பாவம், அந்த பொண்ணை துரத்திட்டு அன்னைக்கு காட்டுக்குள்ள போனவங்கள அந்த பொண்ணு கட்டையால அடிச்சு கொன்னுட்டு இருக்கு. ரொம்ப சாதுவான பொண்ணுக்குள்ள அப்படி ஒரு ஆவேசம் எப்படிதான் வந்ததோ தெரியல. ஆனா அவன் அப்பன் அவளை நல்லா அடிச்சு போட்டுட்டு இருக்கான். அந்த காயத்துல அந்த பொண்ணு செத்து கிடந்துச்சு. அவன் அப்புறம் அந்த குடிச்சுப்புட்டு கண்ணு மண்ணு தெரியாம ரோட்ல போகும்போது வண்டியில அடிபட்டு போயிட்டான். பாவம், அழகான பொண்ணா பிறந்ததை தவிர அந்த பொண்ணு ஒரு பாவம் செய்யல. அவ தலைவிதி என்று அந்த டீ கடைக்காரர் கூறியதும் தனது பேக்கை எடுக்க அமைதியாக உள்ளே சென்ற குமார் கிர் என கதவை திறந்தான். மெல்ல எட்டி பார்த்தான். அங்கே யாரும் இல்லை. அவள் அமர்ந்திருந்த சேரை பதட்டத்துடன் பார்த்தான். அங்கே ஒரு லிப்ஸ்டிக் சேரில் உருண்டு கொண்டிருந்தது. இத்துடன் எனக்குள் ஒரு மங்கை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த திகில் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.